ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதத்துடைய முதல் வாரம் எப்படி இருக்க போகுதுன்றது பற்றி தான் ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் அக்டோபர் அஞ்சாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினோராம் தேதி வரைக்கும் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுதுன்றது பற்றி தான் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நேரகாலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியாக நாம் இருந்தாலும் அரசனாக்கிடும் இந்த பிரபஞ்சம். அதே நேரகாலங்கள் பாதகமாக இருக்கிற பட்சத்தில் அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். நேரகாலங்களுக்கு மிஞ்சின ஒரு சக்தி நிச்சயமே எதுவுமே கிடையாது. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பில் முப்பது பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னா முப்பது பிள்ளைங்களும் முதல் மதிப்பெண் எடுக்கணுன்ற எண்ணங்கள் இருக்கும், அதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்க. ஆனால் ஒத்த பிள்ளை தான் முதல் மதிப்பெண் எடுக்கும். அப்போது முயற்சி மட்டும் இருந்தால் போதாதுங்க, முயற்சியோட நேர காலங்களும் சாதகமாக இருந்தால் தான் நம்மளால் சாதிக்க முடியும். இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ரிஷப ராசியாதிபதியாக வரக்கூடிய கிரகம் சுக்கிரன். ரிஷப ராசிக்கு நான்காவது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தில் இருக்கிறாரு. இந்த வாரத்தில் சுபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய தனகாரகன் சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் தானங்க குரு இருக்கிறார். புனர்பூச நட்சத்திரம் சொல்லக்கூடிய ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரம், குரு பகவானுடைய சுய நட்சத்திரம். அப்போ தனகாரகன் சொல்லக்கூடிய குரு தனஸ்தானாதிபதி, தனஸ்தானத்தில் இருந்து உங்க ராசிக்கு பத்தாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணத்தில் உங்க ராசியாதிபதியும் பத்தாவது பாவகத்தை பார்க்கிறார். பத்தாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ராகு. ராகு புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம். நூறு சதவீதம் இந்த நேரம் பிரமாதமா இருக்கு, மாற்று கருத்து இல்லை. அதை விட ஒரு நல்ல சமாச்சாரம் என்னன்னா, பன்னெண்டாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய விரயஸ்தானாதிபதி ஆறாவது பாவகத்துல மறைஞ்சிருக்கிறாரு. அந்த பனிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவையும் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பார்க்கிறார். உங்க ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தான் பனிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி, பனி பனிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி செவ்வாவுக்கு வீடு கொடுத்திருக்காரு. இதனால நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்னன்னா, பத்து வருஷமா நான் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, பதினஞ்சு வருஷமா நான் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, கல்யாணம் நடக்கலை, என் சாதகத்தை மாற்றி எழுதிக்கலாம்னு இருக்கிறேனுங்க, ஒரு பத்து வயசு கம்மியாக போட்டுக்கிடலாம்னு இருக்கிறேனுங்க, ரெண்டாம் தரமாக நான் வரன் பார்க்கலான்னு இருக்கிறேனுங்க, கல்யாணம் நடக்குமா இல்லை நடக்காதா அப்படின்ற மனநிலையில நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரியான மன அழுத்தம் இந்த நேரத்தில் சரிப்படுத்தும். சாமி அது என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஐன சுகஸ்தானாதிபதினா ஒரு ஜாதகத்தில் முக்கியமான கிரகம் ஐன சுகஸ்தானாதிபதி.
ஐன சுகஸ்தானாதிபதி ரிஷபராசிக்கு யாருன்னா செவ்வா. திருமணஸ்தானாதிபதி யாருன்னா செவ்வா. அந்த செவ்வா உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை அந்த செவ்வா மேலே படுது. அந்த செவ்வாவுக்கு சுக்கிரன் கல்யாணக்காரன் வீடு கொடுத்துருக்காரு. அந்த செவ்வாவோட சேர்றது குடும்ப ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன். இந்த மாதிரியான ஒரு மாற்றங்களால் நூறு சதவீதம் இந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முழுமையாக சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நாகதோஷம் இருக்குது, தாரதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது. யார் யார் என்னென்ன சொல்லாங்களோ எல்லா கோவிலுக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன், ஒரு நல்லதும் நடக்கலை. நான் முதல்லயே சொன்னேனுங்க, நேர காலங்களுக்கு மிஞ்சின ஒரு சக்தி எதுவும் கிடையாதுன்ட்டு. இந்த நேரத்தில் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு வேலை வாய்ப்பில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். புது தொழில் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை வாய்ப்புகளை மாற்றங்கள் வரும். வேலை வாய்ப்பில் உயர்வுகள் வரும். தொழில் நிமித்தமாக நீங்கள் எந்த வேலையானாலும் இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுக்கிடலாம். அஞ்சாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை. அதுபோக மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் முழுமையாக சரியாகும். விரைய செலவுகள் பண்ணணுன்ற எண்ணத்தில் இருக்கிறேனுங்க. விரைய செலவுகள் பண்ணுறதுக்கு காசு பணம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத இடத்துல நான் இல்லை. ஆனாலும் எனக்குன்னு ஒரு வீடு வாசல் பார்க்கணுன்னு ஆசை இருக்குது. நான் இந்த மண்ணை விட்டு போகிறதுக்குள்ளார சொந்த வீட்டில் இருந்துட்டு போகணுன்ற ஆசை இருக்குது. சில பேருக்கு இதுவே மிகப்பெரிய மனக்கோட்டைங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷமாக வாடகை வீட்டிலே இருந்திருப்பாங்க, பதினஞ்சு வருஷமாக வாடகை வீட்டிலேயே இருந்திருப்பாங்க. வாடகை கட்டினது இருந்திருந்தால் ரெண்டு வீடு வாசல் வாங்கி இருந்திருக்கலாம். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகத்தில், நான்காவது பாவகத்துக்கு அதிபதி ஐந்தாவது பாவகத்தில் புதனாதித்ய யோகம். இந்த அமைப்புகளால் ஒரு மண்ணு மனைக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தும். அஞ்சாம் தேதியிலிருந்து இன்னைக்கு தேதி அஞ்சு, பதினோராம் தேதிக்குள்ளாறு ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு மண்மனை வாங்கிறதுக்கான ஒரு பிராப்தம் உண்டு. சந்தர்ப்பம் இருக்கு, தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கிடலாம். உண்மைக்கே ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த நேரம் பொற்காலமாக இருக்கும், அனுபவித்து சொல்லுங்க. அதுபோக ஆயுள் கால சாதக புத்தகத்தை நான் எழுதி தந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. இது வந்து மரியாதை நிமித்தமாக செய்து கொடுக்குற வேலை. எல்லாருடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நம்மளுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்றதுல. அப்போது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முழுமையான தசாபுத்தி பலன்களை அற்புதமாக ஒரு புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. சாதக நோட்டில் எழுதி கொடுக்குறேன். ஆயுள் கால சாதக நோட்டு, ஆயுள் கால பலன் கொண்ட சாதக நோட்டு. அது தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், என் வாழ்க்கையில் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது, வாழ்வாதாரத்தில் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது, என்னுடைய சாதகம் பார்த்தா பரவாயில்லையா இருக்கும்னா சாதகத்தை அனுப்பி வைங்க. காசு பணத்துக்காக சொல்லலைங்க, உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பாதை காட்டின ஒரு பிராப்தம் எனக்கு இருக்கட்டும்ன்றதுனால.
இந்த பதிவு ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.